அனைவரையும் எனது காணொளி சார்பாக வரவேற்கிறேன். நாம இப்போ பெருங்களத்தூர் மேம்பாலத்தோடைய தற்போதைய நிலவரம் பற்றி பார்க்க போகிறோம். இந்த மேம்பாலம் ஜிஎஸ்டி சாலையில பழைய பெருங்களத்தூர் பக்கமா இருக்கிற ஸ்ரீனிவாசன் ராகவன் தெரு மற்றும் தாம்பரம் கிழக்கு புறவழிச்சாலையை இணைக்கும் விதமா பெருங்களத்தூர் பேருந்து நிலையத்தில் அமைக்கப்பட்டு வருது. இந்த மேம்பாலம் கடந்து வந்த பாதையை பற்றி பார்த்தோம்னா, பழைய பெருங்களத்தூர் பக்கமா இருக்கிற எல்சி தேர்ட்டி டூ என்ற லெவல் கிராசிங்கை தவிர்க்கும் விதமா இந்த மேம்பாலத்தை அமைப்பதற்கு தமிழக நெடுஞ்சாலைத்துறையால இரண்டாயிரத்தி ஒன்றுல எழுபத்தி ஆறு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டது. இதற்கடுத்து இந்த மேம்பாலம் அமைப்பதற்கு ரயில்வே துறையோட வடிவமைப்பு சார்ந்த அனுமதி மற்றும் மத்திய நெடுஞ்சாலைத்துறையோட அனுமதின்ட்டு நீண்ட இழுபறிக்கு பின்னர் மார்ச் இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்த மேம்பாலம் ரூபாய் இருநூத்தி ஆறு கோடி மதிப்புல தொடங்கப்பட்டது. அதற்கடுத்து கொரோனா பெருந்தொற்றுக்கு பிறகு இதன் கட்டுமான பணி டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபதுல ரூபாய் இருநூத்தி முப்பத்தி நான்கு புள்ளி மூன்று ஏழு கோடி மதிப்புல மீண்டும் தொடங்கப்பட்டு கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் இந்த மேம்பாலத்துல செங்கல்பட்டிலிருந்து தாம்பரம் மார்க்கமா செல்லக்கூடிய ஒரு பகுதி பொது பயன்பாட்டிற்காக திறந்து வைக்கப்பட்டது. இதற்கடுத்து இந்த பகுதியில நிலம் கையகப்படுத்துவதில் சிக்கல் இருந்தது. இதுல தமிழக நெடுஞ்சாலைத்துறையானது நிலம் கையகப்படுத்துவதற்காக வருவாய்த்துறைக்கு வெவ்வேறு தவணைகள்ல இதற்கான நிதியை வழங்கியது. இதுல வருவாய்த்துறையோட சென்னை நிலம் எடுப்பு மற்றும் மேலாண்மை பிரிவு சிறப்பு துணை வருவாய் அலுவலர் அவர்கள் மூலமா தமிழக நகர்ப்புற வளர்ச்சி திட்ட நிதியிலிருந்து பூந்தமல்லி கருவூலத்தின் வாயிலாக இந்த மேம்பால பணிக்காக சம்பந்தப்பட்ட நில உரிமையாளர்களுக்கு நில இழப்பீட்டு தொகை வழங்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில தமிழகத்துல நிர்வாக காரணங்களுக்காக மாவட்டங்கள் பிரிக்கப்பட்டிருந்தது. இதுல சென்னை திருவள்ளூர் மாவட்டங்களுக்கு சேர்த்து சென்னை நில எடுப்பு மற்றும் மேலாண்மை பிரிவு சிறப்பு துணை வருவாய் அலுவலர் கட்டுப்பாட்டின் கீழே இயங்கி வந்தது. காஞ்சிபுரம் செங்கல்பட்டு மாவட்டங்களுக்கு சேர்த்து காஞ்சிபுரம் நிலம் எடுப்பு மற்றும் மேலாண்மை பிரிவு சிறப்பு துணை வருவாய் அலுவலர் கீழே மாற்றியமைக்கப்பட்டது. இதுல மாவட்டங்கள் பிரிக்கப்பட்டதுனால பூந்தமல்லி கருவூலத்திலிருந்து காஞ்சிபுரம் அல்லது செங்கல்பட்டு மாவட்ட கருவூலத்திற்கு நிதியை மாற்றப்பட்டால்தான் சம்பந்தப்பட்ட துணை வருவாய் அலுவலர் உத்தரவுப்படி நிலம் கையகப்படுத்துவதற்கு கருவூலத்திலிருந்து நிதியை எடுத்து பயன்படுத்த முடியும். இந்த விடயத்துல எந்த கருவூலத்திற்கு நிதியை மாற்றுவது என்ற குழப்பம் இருந்து வந்த நிலையில நில நிர்வாக ஆணையர் நிர்வாக மாற்றத்திற்கு ஏற்றபடி புதிதாக வங்கி கணக்குகளை திறந்து அதில் இதற்கான நிதியை மாற்றப்பட்டு நிலம் கையகப்படுத்தும் பணியும் தற்போது நடைபெற்று வருது. தற்போதைய சூழல ஜிஎஸ்டி சாலையில தாம்பரத்திலிருந்து செங்கல்பட்டு மார்க்கமா செல்லக்கூடிய வழியில இந்த மேம்பாலத்தோட தூண்கள் அமைக்கப்பட்டு வருது. இந்த வழியில பேருந்து நிலையம் மற்றும் ஐந்து கடைகள் அகற்றப்பட்டு பாலத்திற்கான கட்டுமான பணிகள் நடைபெற்று வருது. இன்னும் இந்த வழியில பதினோரு கடைகளுக்கு நில இழப்பீட்டு தொகை வழங்கப்பட வேண்டியிருக்கு. இப்போ நாம ஜிஎஸ்டி சாலையிலிருந்து நெடுங்குன்றம் கேளம்பாக்கம் மார்க்கமா போற தாம்பரம் கிழக்கு புறவழிச்சாலை பக்கமா போறோம். இந்த தாம்பரம் கிழக்கு புறவழிச்சாலை பகுதியில இந்த பாலத்தோட கட்டுமான பணியானது இந்த பகுதியில இருக்கிற தமிழக மின்சார வாரியத்தோட துணை மின் நிலையம் வரை முடிக்கப்பட்டிருக்கு. அதற்கடுத்து எந்த ஒரு கட்டுமான பணிகளுமே நடைபெறவில்லை. அதே சமயம் இந்த பகுதியில பாலத்தை அணுகுவதற்கான சரிவு பாதை மற்றும் அணுகு சாலை அமைப்பதற்கு தமிழக வனத்துறையோட ஒப்புதல் இன்னும் நிலுவையில இருக்கு.
இதற்கடுத்து நாம ஜிஎஸ்டி சாலையிலிருந்து பழைய பெருங்களத்தூர் மார்க்கமா போற ஸ்ரீனிவாசன் ராகவன் தெரு பக்கமா போறோம். நீங்க பாக்குற இந்த ரயில்வே வழித்தடத்திற்கு மேல இருக்கிற இந்த பாலத்தோட பகுதியானது ஏற்கனவே முடிக்கப்பட்டிருக்கு. இந்த ஸ்ரீனிவாசன் ராகவன் தெருல இந்த பாலத்தோட பெரும்பாலான கட்டுமான பணிகள் முடிக்கப்பட்டிருக்கு. இன்னும் இதுல சில இடங்கள்ல பக்கவாட்டு தடுப்பு சுவர், சாலைகள், மழைநீர் வடிகாலுக்கான குழாய்கள் அமைக்கப்பட வேண்டியிருக்கு. மேலும் இதுல மின்விளக்குகளுக்கான கம்பங்கள் அமைக்கப்பட்டு அதற்கான இணைப்பு கொடுக்கப்பட வேண்டியிருக்கு. அதே நேரத்துல இந்த மேம்பாலத்தோட கீழ்ப்பகுதியில பெருங்களத்தூர் ரயில் நிலையத்தை அணுகும் விதமா சாலையும் அமைக்கப்பட்டு வருது. ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது இந்த பாலத்தோட கட்டுமான பணியில செங்கல்பட்டிலிருந்து தாம்பரம் மார்க்கமா செல்லக்கூடிய பகுதியானது தற்போது செயல்பாட்டில் இருக்கு. தாம்பரத்திலிருந்து செங்கல்பட்டு மார்க்கமா செல்லக்கூடிய பகுதியில இந்த பாலத்திற்கான தூண்கள் அமைக்கப்பட்டு வருது. அதே சமயம் இதுல நிலமும் கையகப்படுத்தப்பட வேண்டியிருக்கு. தாம்பரம் கிழக்கு புறவழிச்சாலை பகுதியில மின்சார வாரியத்தோட துணை மின் நிலையம் வரை இந்த பாலத்தோட கட்டுமான பணிகள் முடிக்கப்பட்டிருக்கு. இதுல அதற்கடுத்து வரும் பகுதிகளில் இந்த பாலத்தை அமைப்பதற்கான வனத்துறையோட அனுமதி நிலுவையில இருக்கு. ஸ்ரீனிவாசன் ராகவன் தெருல இந்த பாலத்தோட பெரும்பாலான கட்டுமான பணிகள் முடிக்கப்பட்டிருக்கு. இன்னும் ஓரிரு மாதங்கள்ல இந்த பால பகுதியை மக்களுடைய பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படலாம். அப்படி இந்த பாலத்தோட பகுதியானது மக்களுடைய பயன்பாட்டிற்கு வரும்போது இந்த பகுதியில் உள்ள மக்கள் பெருங்களத்தூர் ரயில் நிலையம் பக்கமா இருக்கிற லெவல் கிராசிங்கை தவிர்த்துட்டு எளிதாக ஜிஎஸ்டி சாலையை அணுக முடியும். இந்த பெருங்களத்தூர் மேம்பாலத்தோட கட்டுமான பணியில ஜிஎஸ்டி சாலையில தாம்பரத்திலிருந்து செங்கல்பட்டு மார்க்கமா செல்லக்கூடிய பால பகுதியும் தாம்பரம் கிழக்கு புறவழிச்சாலை பக்கமா உள்ள பால பகுதியும் இந்த ஆண்டு இறுதியில அல்லது அடுத்த ஆண்டு தொடக்கத்துல மக்களுடைய பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படலாம். அப்படி இந்த மேம்பாலம் மக்களுடைய பயன்பாட்டிற்கு முழுமையாக கொண்டு வரும்போது பரபரப்பான நேரங்கள் மற்றும் பண்டிகை காலங்களில் ஜிஎஸ்டி சாலையில் ஏற்படும் போக்குவரத்து நெரிசலானது கணிசமான முறையில் குறையும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. இந்த பாலத்திற்கான கட்டுமான ஒப்பந்தத்தை ரெனாட்டஸ் ப்ராஜெக்ட்ஸ் பிரைவேட் லிமிடெட் என்ற நிறுவனம் எடுத்து இதற்கான கட்டுமான பணியை செயல்படுத்திட்டு வராங்க. என்னுடைய இந்த காணொலியை பற்றிய உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. என்னுடைய இந்த காணொலியை பார்த்தமைக்கு மிக்க நன்றி.